அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதா மஸ்ஸல் இன்சான லுர்ரு தஆனா லிஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா கதாலிக ஸுய்யன லில் முஸ்ரிஃபீன மா கானு யஅமலூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். மனிதனுக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டால் படுத்தவாறும் அமர்ந்தவாறும் நின்றவாறும் அவன் நம்மிடத்திலே பிரார்த்திக்கிறான், அந்த துன்பம் நீங்க. நாம் அவனுடைய துன்பத்தை அகற்றிவிட்டால் அவனுக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தின் பக்கம் நம்மிடத்திலே துவா செய்யாது போல அவன் ஆகிவிடுகிறான், பிரார்த்திக்காது போல ஆகிவிடுகிறான். வரம்பு மீறியவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் தான் அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் யூனுஸ் அத்தியாயத்திலே பத்தாம் அத்தியாயத்திலே பனிரெண்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். மனிதர்களுக்கு துன்பங்கள் ஏற்படுகிறது, அப்போது அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். தேவைகள் ஏற்படுகிற போது, ஒரு வியாதி ஏற்படும் போதோ அல்லது ஒரு விபத்துக்கள் ஏற்படும் போதோ, வறுமைகள் ஏற்படுகிற போதோ, பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனை, செல்வங்களிலே ஏதாவது நஷ்டங்கள் வருகிற போதோ மிக உருக்கமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துவாக்களை ஏற்று இந்த வறுமையை போக்குகிறான், வியாதிகளை சுகப்படுத்துகிறான், செல்வங்களிலே பரக்கத்தை உண்டாக்குகிறான். இப்படி ஒரு இன்பகரமான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை ஏற்படுகிற போது அல்லாஹ்விடத்திலே துவா செய்யாதது போல அவர்கள் அசட்டையாக ஆகிவிடுகிறார்கள், அல்லாஹ்வை மறந்து போகிறார்கள். அதை அல்லாஹ் இங்கே நமக்கு அறிவுறுத்துகிறான். தங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்துக்காக தங் நம்மிடத்துல கரம் ஏந்தாது போன்று யாரோ எவரோ போன்று அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். துன்பத்தின் போதும் அல்லாஹுவை நாம் நினைக்க வேண்டும், இன்பத்தின் போதும் நாம் அல்லாஹுவை நினைக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறான். ஈமானுடைய அடையாளமே என்ன? துன்பத்தின் போது நாம் சபுரு செய்வது, இன்பத்தின் போது சுக்ரியா செய்வது, கலா கதிரை பொருந்து கொள்வது. இந்த மூன்று விஷயங்களும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். துன்பங்கள் ஏற்பட்டால் சபுரு செய்ய வேண்டும், மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பத்திலே அல்லாஹுக்கு நாம் சுக்ரியா செய்ய வேண்டும். அதே போன்று எல்லாம் அல்லாஹுடைய நாட்ட பிரகாரம் திட்ட பிரகாரம் தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஈமானுடைய அடையாளம் என்று.
சரி, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், அல்லாஹ் துஆவை ஏற்கிறான் என்றால் ஒருபோதும் நாம் அல்லாஹ்வை மறந்துடலாகாது. என்றைக்கும் அல்லாஹுக்கு நாம் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் செய்த நேமத்துகளுக்கே நாம் நன்றி செலுத்தாமல் இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு அளித்த நேமத்துகள் ஆயிரம் ஆயிரம் நேமத்துகள், அழகான உடலை தந்திருக்கிறான், உறுப்புகளை தந்திருக்கிறான், கம்பீரத்தை தந்திருக்கிறான். வலக்கது ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், அழகிய தோற்றத்தை தந்திருக்கிறான். உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள் ஒவ்வொன்றும் இயங்குகிற காரணத்தினால்தான் இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்க முடிகிறது. இப்படி ஆயிரம் ஆயிரம் நேமத்துகள் அளித்ததற்கே நம்மால் நாம் சரியான முறையிலே நன்றி செலுத்தாமல் இருக்கிறோம் எனும்போது, நமக்கு துன்பங்கள் ஏற்படுகிற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற போது அல்லாஹ் அந்த துன்பங்களை அகற்றிவிட்டால் நாம் அல்லாஹ்வை ஒரு காலம் மறக்கவே கூடாது. கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம் என்று ஒரு கருத்தை நமக்கு பதிவு செய்கிறார்கள் அல்லவா? அந்த கருத்தை இந்த ஆயத்தை வைத்துத்தான், இந்த வசனத்தை வைத்துத்தான் அந்த கருத்து நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த கவி படிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு கொடுத்ததற்கே நாம் இன்னும் நன்றி செலுத்த முடியவில்லை, இனிமேல் அடுத்தடுத்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எப்போது நாம் நன்றி செலுத்த போகிறோம்? என்றைக்கும் நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற தௌபா இருக்கிறத அது தற்காலிக தௌபாவாக இருக்கக்கூடாது. ஏதாவது துன்பங்கள் ஏற்படுகிறது, நாம் யா அல்லாஹ் இனி நான் பாவங்கள் செய்ய மாட்டேன், துன்பங்களை அகற்றிவிடு யா அல்லாஹ் என்றுதானே நம்ம கேட்கிறோம். ஏதாவது பாவங்கள் செய் செய்திருப்போம், அதனுடைய விளைவுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருப்போம். அப்போது நாம் தௌபா செய்கிறோம். அந்த தௌபா இருக்கிறதே அது ஒரு தற்காலிக தௌபாவாக இருக்கக்கூடாது, பாவ மீட்சியாக இருக்கக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடுவதாக இருக்கக்கூடாது. தௌபத்தன் நசூஹாவாக இருக்க வேண்டும், மனப்பூர்வமான தௌபாவாக நல்லிதயத்தோடு கேட்க வேண்டும். அப்போது அந்த தௌபாவுக்கு ஒரு தனி மரியாதை, அடுத்தடுத்து நமக்கு துன்பங்கள் துயரங்கள் துயர்கள் ஏற்படாமல் இருக்கும். ஆனால் தற்காலிக தௌபா எனும் போது அடுத்தடுத்து சோதனைகள் ஏற்பட்டவாறு தான் இருக்கும். நம்முடைய மக்கள், நான் உட்பட நம்முடைய மக்கள் இடத்துல இந்த குணங்கள் இருப்பதை அல்லாஹ் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? தேவை ஏற்படும் போது என்னிடத்திலே வந்து கையேந்துகிறீர்கள், அதற்கு பின்பு மறந்து போகிறீர்களே. சாதாரணமாக நம் நடைமுறையிலே பார்க்கலாம், நம்முடைய வீட்டு இளைஞர்கள் கல்யாண நேரங்களிலே அல்லாஹுடைய இல்லத்திற்கு வந்து தொழுவார்கள், பார்க்கிறோம். அதே போன்று வீட்டிலே ஏதாவது மரண சம்பவங்கள் ஏற்பட்டு விட்டால் அந்த துக்கத்தின் மேலிட்டால், கவலையின் மேலிட்டால் குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட தினங்கள் என்ன செய்வார்கள், அல்லாஹ்விடத்திலே வந்து துஆ செய்து கொண்டிருப்பார்கள், தொழுகை நிறைவேற்றியவாறு இருப்பார்கள். அதே போன்று பயணங்கள் வருகிறார்கள். வருகிற அந்த காலகட்டத்திலே நாங்கள் பயணங்கள் வந்திருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி வந்து தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பின்பு அந்த வணக்க வழிபாடுகளை நாம் பார்க்க முடிவதில்லை. ஆனால் வணக்க வழிபாடுகள் எப்போதும் அது நிரந்தரமாக இருக்க வேண்டும். நம்மால் முழுமையான முறையில் நன்றி செலுத்த முடியாவிட்டாலும் கூட எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியுமோ நன்றி செலுத்தினால் அல்லாஹ் மென்மேலும் நியமத்துகளை தந்து கொண்டிருப்பான். இது இறைவனின் வாக்கு. வலையின் சக்கரத்தும் நசீதன்னக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி செலுத்துகிறீர்களோ உங்களுக்கு ஏற்கனவே நாம் நியமத்துகளை தந்திருக்கிறோம், அதை மேலும் வாரி வழங்குவோம். இந்த நசீதன்னக்கும் என்றால் மேலும் மேலும் நாம் அள்ளி அள்ளி வழங்குவோம், வாரி வாரி வழங்குவோம் என்பது இந்த நசீதன்னக்குமுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வணக்க வழிபாடுகள் சுக்ரியா என்றாலே சொல்லால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹ்வை புகழ்ந்து, செயலால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு, அணுகுமுறைகளால் நம்முடைய அப்ரோச் அணுகுமுறைகளால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் இறைவன் விதித்த அந்த வரம்புகளை மீறாமல் வாழ்வது, இது சுக்ரியா. இந்த சுக்ரியா உடையவர்களாக நாம் இருந்தோம் என்றால் என்றைக்கும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம், பேரானந்தமாக இருக்கலாம். வசனத்தை முடிக்கிற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் முடிக்கிறான். கதாலிக்கு ஜுய்யின லில் முஸ்ரிஃபீன மா கானு யஅமலூன். வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற அமல் தான் அவர்களுக்கு அழகாக தெரிகிறான். நம் வரம்பு மீறி நடக்கிறோம் என்று அவர்கள் யோசிப்பதில்லை. ஒருபோதும் நாம் வரம்பு மீறி நடக்கூடாது. இறைவன் விதித்த அந்த ஹத்துகள் இருக்கிறதே, வரம்புகள் இருக்கிறதே, அந்த வரம்புகளுக்கு உட்பட்டு நாம் வாழ்கிற போது அல்லாஹ் என்றைக்கும் நமக்கு துணையாக இருப்பான். இதான் அந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு வலியுறுத்தப்படுகிற ஒரு விஷயம். எவ்வளவு அழகான முறையில சொல்லுகிறான். மனிதனுக்கு துன்பம் ஏற்பட்டால் படுத்தவாறு அவன் துஆ செய்கிறான், உட்கார்ந்தவாறு துஆ செய்கிறான், நின்றவாறு துஆ செய்கிறான். ஆனால் அந்த துன்பத்தை நாம் அகற்றி விட்டோம் என்றால் நம்மிடத்திலே கையேந்தாது போலவே நடந்து கொள்கிறான். யாரோ எவரோ என்பது போன்று நடந்து கொள்கிறான். நம்முடைய குடும்பங்களிலே பெற்றோருக்கு நன்றி செலுத்தாதவர்கள் நடந்து கொள்கிறார்கள், யாரோ எவரோ என்பது போல் நடந்து கொள்கிறான். இது வரம்பு மீறக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த செயல் அவர்களுக்கு அது அழகாக தெரிகிறதே என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நாம் தௌபா நசூஹா, பரிசுத்தமான தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். என்றைக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு மேலும் மேலும் அல்லாஹ்வுடைய நியமத்துகளை அள்ளி பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.